உலக அளவே ANGALI TV நேயர்களுக்கு வணக்கம். மாசி அமாவாசை ஊஞ்சல் தாலாட்டு மாசி பதினஞ்சு இருபத்தேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று தென்குடி அங்காளம்மன் சக்தி பீடத்தில் எழுந்தருளிக்கும் அங்காள பரமேஸ்வரி இரவு பத்து மணி அளவில் வீதி உலாக வந்து இரவு பன்னெண்டு மணிக்கு ஊஞ்சல் தாலாட்டு மிகவும் சிறப்பாக நடைபெற்றது.
அம்மா இரவோ அது பகலிரவோ, இரவோ அது பகலிரவோ, அந்த இருளினிலே அம்மா நீ ஆட வந்தாய். இரவோ அது பகலிரவோ, அந்த இறைவினிலே அம்மா நீ ஆட வந்தாய். நான் இரவாக மாறக்கூடாதா அம்மாவே, நான் இன்பத்தோடு பாடக்கூடாதா? உன் இரவாக மாறக்கூடாதா அம்மாவே, உன்னை இன்பத்தோடு பாடக்கூடாதா? காடுமலை தான் கடந்து கைலாய நட நடந்து கால்களெல்லாம் நோகு ஒண்ணு கட்டி வச்ச ஊஞ்சல் ஒண்ணு அம்மாவே, அங்காளி அம்மாவே.
அழகாய் ஆடிடுவாய், அழகாய் ஆடிடுவாய், ஆதிசிவனை அம்மானி தேடிடுவாய். அழகாய் ஆடிடுவாய், ஆதிசிவனை அம்மானி தேடிடுவாய். உன் திருவடியாய் மாறக்கூடாதா அம்மாவே, உன் முன்னருளை பாடக்கூடாதா?
இது போன்ற பயனுள்ள தகவலை கண்டுகளிக்க நமது அங்காளி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.